வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு ரெண்டு பதிவு பார்க்க போகிறோம். தம்பதி ஒற்றுமையை அதிகரிக்கும் ஆடி பௌர்ணமி அப்படின்றதையும், அடுத்ததாக திருவண்ணாமலை கிரிவலம் பௌர்ணமியில் சிறப்பு, அதாவது திருவண்ணாமலை கிரிவலம் பௌர்ணமியில் தான் ரொம்ப சிறப்பு மிக்கதா அப்படின்றத பார்க்க போகிறோம். பல குடும்பத்தில் இன்றைக்கு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு அதிகரித்து ஒற்றுமையின்றி பிரிவு ஏற்பட்டு வருது. ஆணுக்கு நிகராக பெண்ணும் சமம் என்பது தவறில்லை. ஆனால் தான் நினைத்தது தான் நடக்க வேண்டும் என்று கணவன் மனைவி இருவரும் புரிதல் விட்டு கொடுத்தல் இன்றி செயல்பட்டால் எந்த காலத்திலும் குடும்பத்தில் அமைதி ஏற்படாது. அதையடுத்து தம்பதியரிடையே ஒற்றுமையை அதிகரிக்கும் ஆடி பௌர்ணமி வழிபாடு குறித்து தெரிந்து கொள்வோம். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதம். அதனால தான் ஆடி மாதத்தில் வருகிற அனைத்து திருவிழாவின் போதும் அம்மன் கோவில்களில் சிறப்பு விளக்கு பூஜை, அன்னதானம் போன்றவை செய்யப்படுது. பௌர்ணமி தினம் என்றாலே அம்மன் வழிபாட்டிற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதும் வழக்கம். அதனால் பெண்கள் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று விரதமிருந்து விளக்கேற்றி வழிபடுவதன் மூலமாக அனைத்து வளமும் நலமும் பெறலாம். மேலும் உத்திராட நட்சத்திரத்தில் வருகின்ற ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து புடவை சாற்றி வாழைப்பழம் கலந்த சாதத்தை நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்வது நல்லது. அம்மனுக்கு செவ்வரளி பூக்களை மாலையாக அணிவிப்பதும் சிறப்பான பலனை தரும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, வளம் பெருகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரித்து குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வியாபார தடைகள் நீங்கும். உயர் பதவி கிடைக்கும். ஹயக்ரீவ் ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று அம்மனை வழிபடுவதுடன் விஷ்ணு பகவான், சிவபெருமான் ஆகியோரையும் வழிபடுவது சிறப்பு. கல்வி கடவுளாகிய சரஸ்வதியின் குருவாக திகழ்கிற ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதரித்ததும் ஆடி பௌர்ணமி தினம்தான். அதனால் இந்நாளில் ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபடுவதால் அஞ்ஞானம் நீங்கி குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கல்வி ஞானம் கிடைப்பதுடன் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஆடி மாத பௌர்ணமி தினம் ஞாயிற்றுக்கிழமை வருவதால் சூரிய நாராயணர் வழிபாடு செய்வதும் சிறப்பு. அம்மனுக்கு உகந்த ஆடி பௌர்ணமி தினத்தன்று எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள இப்பதிவை பார்க்க மறக்காதீங்க. நன்றி. அடுத்ததாக திருவண்ணாமலை கிரிவலம் பௌர்ணமியில் சுற்றினால்தான் சிறப்பா அப்படின்னு பார்க்கலாம். நினைத்தாலே முக்தியளிக்கும் புண்ணிய திருத்தலமான அருள்மிகு உண்ணாமலை அம்மை உடனாய அண்ணாமலையார் சுவாமி குடிக்கொண்டு அருளும் திருவண்ணாமலை திருத்தலத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் செய்து வழிபடுறாங்க.
இங்கு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே கிரிவலத்தை தொடங்கி வைத்தார் என்று வரலாறும் கூறுது. இதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆண்டிற்கு ஒரு முறை கார்த்திகை மாதத்தில் இறைவன் இறைவியோடு கிரிவலம் செல்லும் வைபவம் நடைபெறுது. இன்றளவும் தரிசிக்கலாம். ஆகவே இறைவனே துவங்கி வைத்த வழிபாட்டை எந்த நாளில் செய்தாலும் பூரணமாக பலன் பெற முடியும். ஆதி காலத்தில் மலைப்பாதை முழுவதும் இருள் சூழ்ந்திருந்த அந்த நாட்களில் பௌர்ணமி நிலவின் ஒளி துணை இருப்பதால் பௌர்ணமி நாளை கிரிவலம் வருவதற்கு உகந்த நாளாக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். மலைப்பாதையில் பல இடங்களில் குடியிருப்பு ஏதும் இல்லாமல் காடுகளாக இருந்ததால் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செல்வது அதிகரித்தது. நாளாக நாளாக இடைப்பட்ட காலத்தில் வருடப்பிறப்பு, மாதப்பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, சிவராத்திரி நாட்களில் கிரிவலம் செய்து வழிபாடு செய்துள்ளனர். பின்னாளில் சந்திரனை தலையில் சூடியிருக்கும் அந்த பிறைசூடனை பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்வது சிறப்பு என்று கருதி இருக்கலாம். ஆனால் எந்த நாளிலும் கிரிவலம் செய்யலாம். அண்ணாமலையாரை அகத்தில் நிறுத்தினாலே சுபம்தான். அருள்மிகு உண்ணாமுலையம்மை திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு அண்ணாமலையார் சுவாமி திருவடி மலரடி போற்றி போற்றி. நன்றி.